Hello, hi, welcome back to my channel. இன்றைக்கி நான் நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்தியாவிலேருந்து என்னென்ன வெசல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்ட்டு. இங்கேயே நமக்கு நிறையா கிடைக்குது, பட் கிடைக்காத ஒரு சில வெசல்ஸ், ஒரு சில ஐட்டங்க அங்கேருந்து வேணும் அப்படின்றதுக்காக வேண்டி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். நான் நான் இங்கே நிறையா பாத்திரங்க வச்சுருக்கேன். பட் சின்ன சின்ன ஐட்டங்க மட்டும் எனக்கு அங்கேருந்து தேவைப்பட்டது, அதெல்லாம் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அது என்னென்ன நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் சட்டி. இந்த மண் சட்டி வந்து எங்கள் அம்மா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இது ரொம்ப நல்லா இருக்குது, நீ எடுத்துகிட்டு போ, நான் இங்கே வேறு வாங்கிக்கிறேன், இது உனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. நாங்கள் வேணான்னு சொன்னேன், அதனால கேட்கல, அவங்க வந்து கொடுத்தாங்க. ஸோ இதில் தான் நான் வந்து இன்றைக்கி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த என்ன சொல்கிறது, முருங்கைக்காய் வெங்காயம் போட்டு இன்றைக்கி இதில் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன் நான். ஸோ இது வந்து அம்மாவோட அம்மா யூஸ் பண்ணது அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இந்த கந்திருஷ்டி படாமல் இருக்க எங்கள் மாமியார் வந்து இது கொடுத்தாங்க எனக்கு, வீட்டு வாசலில் மாட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து அந்த தூபம் ஏற்றி வைக்கிறது, அந்த சாம்பிராணி இருக்குதுல்ல, அதை வந்து இதில் வச்சுட்டு கீழே வந்து நீங்கள் மேட்ச் பாக்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இது அப்படி டைட்டாலாம் இல்லை, இது அப்படி சாச்சிங்கனாலே வந்துடும், அப்படி தான் இருக்குது. இதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளேயே இது அந்த சாம்பல்லாம் விழுந்துடும். அப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அண்ட் ஜஸ்ட் அந்த புகை மட்டும், ஸ்மோக் மட்டும் இது வழியாக வரும். இது நல்லா இருந்தது. சரி மாமியார் இது ஒன்று எடுத்துக்கோ அப்படின்னாங்க, அதனால இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். பார்க்க நல்லா இருந்துச்சு, அதனால எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் என்கிட்ட இது கிடையாது, இந்த ஆப்பச்சட்டி, அது குழிப்பணியாரம் வச்சோன்னா அதை வந்து குத்தி எடுக்கிறதுக்கே என்கிட்ட கிடையாது. நான் வந்து ஸ்பூனில் தான் வந்து வச்சு திருப்பி திருப்பி போட்டுட்டு இருந்தேன். நீங்கள் முன்னாடி என் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அதனால இந்த வாட்டி ஒன்று உட்டனில் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் எனக்கு உட்டனில் கிடைக்கல, வேறு வழியில் ஸ்டீலில் இது இதுதான் இருந்தது. எனக்கு நாலஞ்சு பாத்திர கடை ஏறி இறங்கி இது ஒன்றுத்துக்காக அலைய வேண்டாம்னு சொல்லிட்டு ஸ்டீலில் பெருசாக இருந்தாலும் கை சுடாமல் இருக்கும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இது வந்து முப்பத்தி எட்டு ரூபா. இது வந்து நான் தஞ்சாவூரில் பழனிசாமி நாடார் கடைன்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் என் மாமியார் வந்து ரெகுலராக பாத்திரம் வாங்குவாங்க. அம்மா வீட்டில் வந்து அந்த இதில் பழனிசாமி நாடார் கடையில் வாங்குவாங்க. இங்கே சாரி மாமியார் வீட்டில் வந்து பழனிசாமி நாடாரில் தான் ரெகுலராக வாங்குவாங்க. அம்மா வீட்டில் வந்து மயிலாப்பூர் இந்திரா ஸ்டோரில் வாங்குவாங்க. இந்த வாட்டி நான் மயிலாப்பூர் போனேன், ஆனால் எனக்கு வந்துட்டு அங்கே மழை பெஞ்சிட்டு இருந்தது, அதனால கடைக்கெல்லாம் எங்கேயுமே போக முடியல. ஸோ அந்த பழனிசாமி நாடார் கடையில் இந்த ஸ்டீ ஸ்டீலில் வந்து எடுத்துட்டேன் ஒன்றே ஒன்று, குத்தி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து பொட்டியை கிழிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு செல்லோ டேப் நிறையா ஒட்டி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் இது வந்து அந்த சூப்பெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணுறது, அந்த டொமேட்டோ சூப், வெஜிடபிள் சூப்லாம் பண்ணிக்கன்னா இதில் அரைச்சிட்டு நீங்கள் வச்சு மசிச்சிட்டிங்கன்னா அடியில் அந்த ஜூஸஸ் மட்டும் வந்துட்டு சக்கையெல்லாம் இதில் வந்து தங்கிடும் உங்களுக்கு. அதனால் நான் வந்துட்டு இதில் இந்த மாதிரி இருக்கட்டும், நம்ம சூப் பண்ணால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒன்று எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் இந்த ஜார்னி ஒன்று வாங்கினேன் நான். இந்த இது கொஞ்சம் கைப்பிடி பெருசாகவும் நல்ல திக்காகவும் இருக்குது. வடையெல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சூடு கைக்கு தள்ளி வச்சுருந்தா சூடு தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அதே இந்த பழனிசாமி நாடார் கடையில் தான் எடுத்தேன். இது வந்து hundred and forty one rupees போட்டிருந்தாங்க. இதில் நல்ல திக்காகவும் நல்ல ஸ்டர்டியாகவும் இருக்குது. என்கிட்ட இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் ஒன்று வாங்கினேன், அது வந்து இந்த கனடா கிச்சன் ஸ்டஃப்பில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரே ஒரு தடவை வாங்க கிச்சன் ஸ்டஃப் ஐக்கியாவோ எங்கேயோ இது ஒன்று கிடச்சிதுன்னு வாங்கினேன். அப்புறம் இந்த டைம் இது ஒன்று வாங்கினேன். மற்ற ரெண்டு கிட்ட இருக்கிற சின்னது கொஞ்சம் வந்து க்ளோஸாக வச்சு எடுக்க முடியாது சூடும். அதுக்கப்புறம் இந்த இடியாப்பாச்சு இடியாப்பாச்சு முறுக்கு புழியலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று பெருசாக எடுத்தேன். என்கிட்ட இதுக்கு முன்னாடி ஒன்று இருந்தது. அது என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் இடியாப்பம் புழியறப்ப மாவு இருகலாக இருந்ததா என்னன்னு தெரியல, போய் மாவு போட்டு புழியலைன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று ஸ்டக் ஆகி எடுக்க முடியல. தண்ணியிலலாம் ஊற வச்சு என்னென்னமோ ட்ரை பண்ணி கடைசியில் அது கடைசி வரைக்கும் எடுக்கவே முடியல. அது தூக்கி போடுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. தூக்கி போட்டேன் நான். அதுக்கப்புறம் ரெண்டு டீ வடிகட்டி இதை எடுத்தேன் நான். நிறைய இது வந்து எங்களுக்கு யூஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தது வந்து இந்த கைப்பிடி வந்து ஒரு மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு கீற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன் நான். டிஷ்வாஷரில் போட்டிருந்தாலே என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு ப பால் காய்ச்சுற பாத்திரம், தயிர் உர குத்தி வைக்கிறதுக்கு, பால் உர குத்தி வைக்கிறதுக்கு, மூடுறதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு லிட்டோடு வந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இது வந்து இது ஒன்று எடுத்தேன். இது வந்து டூ செவன்ட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ எதுனா ஃப்ரிட்ஜில் வச்சா நீங்கள் மேலே வச்சு ஸ்டாக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் இந்த சாப்பிட்ற தட்டு, லாஸ்ட் டைம் எனக்கு எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அப்போது வந்து தட்டு பத்தாமல் போயிடுச்சு. நானே யூஸ்வலாக நிறையா வச்சுருப்பேன். பட் அந்த டைம் எனக்கு வந்து சுத்தமாக தட்டு பத்தாமல் போனதுனால என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தெல்லாம் கேட்டு நான் ஃபுல் கோர்ஸ் மீல் வச்சுருந்தேன். இல்லாட்டி யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்னா வந்து சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா நான் பாயசம், பச்சடி, கறி, கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் கோர்ஸ் மீலுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டாக இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு லாஸ்ட் டைம் நான் இந்தியா போனப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தது இருந்தது. ஸோ இந்த வாட்டி எனக்கு வந்து ஒன்று பொட்டியில் இடம் இருக்குமா இல்லையா தெரியல. அதனால வந்துட்டு வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கணும். வச்சு சாப்பிட்றதுக்கும் வந்து வெயிட்டாக இருந்தால் வந்து கையில் வச்சு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அட் the same time வந்து வெயிட்லெஸ்ஸாக இருந்தால் நமக்கு பொட்டிலையும் கேரி பண்ணுறது ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இதுவும் அந்த கடையில் தான் எடுத்தேன். Hundred and nine rupees per plate. நல்லா இருக்குது. இது ரொம்ப ஒன்றும் வெயிட்டில் நான் வந்து ஒரு ஆறு பிளேட் எடுத்தேன்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு பத்து பிளேட்டோ என்னமோ இருக்குது. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு கொஞ்சம் பெருசாகிட்டதுனால கூப்பிட்டா எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்ற மாதிரி இருக்குது. ஒரு லஞ்சுன்னு கூப்பிட்றப்ப நம்ம சின்ன தட்டில் வச்சு கொடுத்தா அவங்களுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது, நிறைவாகவும் இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய தட்டாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு எடுத்தேன். இதெல்லாம் வந்து என் மாமியாரோடது. அவங்க இந்த மாதிரி பேசின் தட்டு இதெல்லாம் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இதெல்லாம் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி அவங்க இன்னுமே நிறையா பாத்திரம் வச்சுருக்கேன், நீ எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு இந்த டைம் இடம் இல்லை, எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன் நான்.
அதுக்கப்புறம் இது வந்து அந்த அன்னபூரணியோடது. இங்கே தான் ஆ அன்னபூரணியோட அந்த ஸ்டாண்ட் இது. அது அதோட கொடுத்தாங்க. இங்கே இதில் இருக்குது. என்னது ராதேகிருஷ்ணா நினைக்கிறேன். அன்னபூரணி வேறு எங்கே இருக்குன்னு தெரில, செக் பண்ணோம். இப்போ தான் ஒரு ஒரு பெட்டியாக நான் பிரிச்சுட்டு இருக்கிறதுனால எது எங்கே இருக்குன்றதே தெரியல. ஸோ நான் அன்னபூர்ணிக்கான ஸ்டாண்ட் இது. அதுக்கப்புறம் இந்த வடைச்சட்டி, வடைச்சட்டி என்னோடய பிளானில் இருந்தது ஒன்று. நான் வந்து இங்கே என்னோடய வடைச்சட்டி இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும் அது என்ன மோசமான நிலைமையில இருக்குது அப்படின்னு. நான் ரொம்ப மோர் தேன் இயர் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால சரி அது தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒன்று ப்ராப்பராக வாங்கி இது எப்படி ஸ்டிக், எனக்கு மெயினாக அடியில் ஸ்டிக் ஆகக்கூடாது. நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதுல எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை, வேறு வழி இல்லாமல் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் இது இனிமேல் ஸ்டிக் ஆகாமல் இருக்குது அப்படின்னா இதை யூஸ் பண்ணிட்டு அதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்ற இது ஒன்று வந்து இண்டாலியமில் வாங்கிட்டு வந்தேன் நான். இது ரொம்ப வெயிட் கிடையாது, பட் ஓகேவான வெயிட்டில் இருக்குது. ஸோ அடியில் எனக்கு தெரிஞ்சு ஸ்டிக் ஆகக்கூடாது, பட் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வந்து அந்த சிப்பர் மக்கு, இது அந்த தஞ்சாவூரில் நாங்கள் ஷாப் பண்ணதுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க அது. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி இது இருக்குது. அன்னபூர்ணியோட ஸ்டாண்ட் அங்கே காமிச்சாலும் அன்னபூர்ணி இது அது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு வந்து எப்போவுமே வந்து பொங்கல் வந்து இந்த பொங்க பானையில் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஒரு சின்னதாக எங்களுக்கு மட்டும் வச்சுக்கிறதுக்கு இந்த சின்ன பொங்க பானை போதும். அதனால இது ஆக்சுவலாக என் மாமியாருக்கு அவங்க மாமியார் கொடுத்தது அப்படின்னாங்க. அது நான் இப்போ அவங்க மட்டும்தான் அங்கே தனியாக இருக்காங்கன்றதுனால இவ்வளோ இதுவே அவங்களுக்கு பெருசு, எனக்கு வேண்டாம் இது நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னாங்க. அதனால இது வந்து பாலிஷ்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க அவங்க. அது அப்புறம் இந்த கரண்டி, கரண்டி அவங்க வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த கரண்டி கொடுத்தாங்க. அப்புறம் தட்டு, அவங்க பாருங்கள் அந்த தட்டு ஸ்டிக்கர் கூட எனக்கு தெரிஞ்சு பிரிக்காமல் அப்படியே வச்சுருந்துருக்குறாங்க. ஸோ சிப்பத்தட்டு இது இது வந்து மூணும் அப்படியே செட்டாக கொடுத்தாங்க. நான் வந்து எனக்கு இது கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக நான் இது வந்து எக்ஸ்ட்ரா இன்னொன்று எடுத்தேன் அப்படின்னா, இப்போ எங்கள் மாமனார் திவசம்லாம் நாங்கள் இங்கே தான் என்ன பண்ணுறோம். அப்போ அவங்க வந்து அந்த அவங்க வர ப்ரீஸ்ட்டுக்கு வந்து சாதம் போடுறதுக்கு இல்லை அந்த பிண்ட பிரதானம் வைக்கிறதுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது எடுத்துகிட்டு வந்தேன் நான். இதோ இதுவும் வந்து ஆக்சுவலாக அந்த இதில் கொடுத்தாங்க, ஏதோ வாங்கினதுக்கு ப்ரைஸாக கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் நான், துணி வாங்கினதுக்கு நினைக்கிறேன். அண்ட் இது செம்ம க்யூட்டாக இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படியே நீங்கள் சாய்க்கலாம். இந்த பவுட்ரு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கீழெல்லாம் வழியாது. இந்த சின்ன ஃபில்டர், நான் இப்போ ஒரு ஃபில்டர் வச்சுருக்கேன், அதில் வந்து ரொம்ப ஸ்லோவாக இறங்கும். அதனால கொஞ்சம் பெரிய ஃபில்டர் போடுற மாதிரி இருக்குது. பெரிய ஃபில்டர்ன்றப்போ ஆப்வியஸாக அதுக்கேற்ற பவுடர் போட்டால் தான் இருக்குது. அப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நான் காஃபி போடுற மாதிரி டிகாஷன் போடுற மாதிரி இருக்குது. பழைய டிகாஷனில் என்ன தான் காஃபி குடித்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது இல்லை.
இதுலேயே நிறைய சைஸஸ் இருந்தது. இது வந்து நம்பர் டூ நினைக்கிற சைஸில். இது விட சின்னது ஒன்று இருந்தது. இது second size three four five சிக்ஸ்னு நல்ல பெருசாக பவுட் வரைக்கும் வச்சு வச்சுருந்தாங்க. கார்த்திக் நீ பெருசும் எடுத்துக்கோ, உனக்கு நம்ம வீட்டுக்கு நிறைய கெஸ்ட் வராங்க, உனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாரு. பட் வேண்டாம், நமக்கு இது போதும். நான் பெருசுக்கு வந்து இப்போ தான் ரீசெண்டாக ஒன்று வாங்கினேன், அதனால வேண்டாம் அப்படின்ட்டேன். இருக்கிறதுலே நான் வெயிட்டாக வாங்கினதுன்னா இதுதான். நான் வச்சுருக்கிற குழிப்பணியார கல் வந்து அதுவும் வந்து நான்ஸ்டிக்கு தான். ஸோ இதுவும் வந்து இந்த இண்டாலியமில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அதை விட கொஞ்சம் பெருசாக, அது வந்து ஏழு குழி தான், இதில் வந்து பன்னெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பன்னெண்டு குழி உள்ளது. இதுதான் கொஞ்சம் வெயிட்டு நான் இருக்கிறதுல வாங்கினதுலேயே இதுதான் கொஞ்சம் வெயிட்டு. பட் டெஃபினட்டாக இது வந்து வர்த்துன்னு நினைக்கிறேன். இதுவும் நம்ம வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ஆன் பண்ணி ஆயில் விட்டுட்டு ஹை ஹீட் வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடணுமா. சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அது ஹீட் இறங்கினதுக்கப்புறமா இதில் விட்டிங்கன்னா குச்சி வச்சு நீங்கள் திருப்புறப்ப ஸ்டிக் ஆகாமல் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதை ட்ரை பண்ணுறப்ப உங்களுக்கு நான் வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் தான் நான் இந்த வாட்டி இந்தியாவில் பாத்திரம்னு சொல்லி நான் ஷாப் பண்ணது இதெல்லாம் தான். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வர வீடியோஸில் வந்து நான் துபாயில் ஷாப் பண்ணது, துபாயில் சுற்றி பார்த்தது, இந்தியாவில் நம்ம ஏன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்கே எங்கே வாங்கினேன், அஃபோர்டபுளாக எங்கே வாங்க முடியும், அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கம்மிங் வீடியோஸில் என்னோடய இந்தியாவோட ஷாப்பிங் பற்றி, இந்தியா ட்ராவல், ஃப்ளைட் ட்ராவல் எப்படி இருந்துச்சு, ஃபுட்டு எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் வந்து ஒரு இண்டிவிஜுவல் வீடியோஸாக உங்க எல்லாருக்கும் போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then take care, stay safe, bye.